السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. اقرأ باسم ربك الذي خلق. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق رسول الله صلى الله عليه وسلم. Kalakkad Ervadi நகர பகுதியிலே சலாஹியா பெண்கள் அரபி பாடசாலை மிகச் சிறப்பாக நடந்து கொண்டு வருகிறது. இதிலே இன்று கல்வி தேர்ச்சி பெற்று 6 ஆலிமாக்கள் சலாஹியா பட்டம் பெறவிருக்கிறார்கள். இந்த 6 மாணவிகளுக்காக கிட்டத்தட்ட இப்பொழுது நாம் சுமார் ஒரு 600 பேர் கூடியிருப்போம் என்று எண்ணுகிறேன். இவர்களை வாழ்த்தி சொல்வதற்காக, இவர்களுடைய வாழ்க்கை பலன் பெற வேண்டும் என்பதற்காக, இந்த சமூகத்தில் இவர்களுடைய பேச்சாற்றல் மாத்திரமல்ல, அவர்களுடைய சொற்களுக்கு அல்லாஹ் உயிர் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த 600 பேரும் கூடி அவர்களுக்காக வேண்டி துஆ செய்வதற்காக வேண்டி நாம் வந்திருக்கிறோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திலே யாரார்களையெல்லாம் நீங்கள் மார்க்க சட்டம் சொல்லுங்கள் என்று தேர்ந்தெடுத்து கொடுக்கப்பட்டதோ அப்படிப்பட்ட நபித்தோழர்கள் மாத்திரமே மார்க்க சட்டம் சொல்வதற்கு தகுதியானவர்களாக இருந்தார்கள். அவர்களை இல்லாமல் வேறு யாராலும் எந்த சட்டத்தையும் யாரும் மசாயில்களாக சொல்வதற்கு முன்வரவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஞானம், அந்த கல்வி இந்த உலகத்திலே நபி அவர்களால் யாரை சுட்டி காட்டினார்களோ அவர்கள் மாத்திரம்தான் இதை எடுத்து பிறர்களுக்கு சொல்லும் ஆற்றலை பெற்றிருந்தார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று.
அதுபோன்று காலத்தினுடைய பின்னால் யார் மார்க்க சட்டத்தை சொல்ல முடியும் என்று வரும் பொழுது உலமாக்கள் நம்மளுக்கு மத்தியிலே சுமார் 3 ஆண்டு காலங்கள் அல்லது 4 ஆண்டு காலங்கள் அல்லது ஆண்களாக இருந்தால் 5 ஆண்டு காலங்கள் அல்லது 7 ஆண்டு காலங்கள் அல்லது 9 வருடங்கள், சுமார் 17 வருடங்கள் வரைக்கும் கல்வி கற்றுக் கொள்ளக்கூடிய ஆற்றல் எந்த மக்களிடத்திலே இருக்கிறதோ அவர்கள்தான் மார்க்கத்தை சொல்வதற்கு தகுதியானவர்கள். அவர்கள் சொல்லக்கூடிய அந்த சட்டம் மாத்திரமே இந்த உலகத்தில் நிலைபெறும். மாறாக இந்த உலகத்திலே வேறு யார் எந்த சட்டத்தையும் எந்த சரீரத்தை பற்றி பேசினாலும் யாரும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை என்று இந்த சமூகம் ஒதுக்கி தள்ளிவிடும். இந்த உலமாக்கள் இங்கே உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த 6 ஆலிமாக்கள் எதை சொல்ல வருகிறார்கள்? உங்களிடத்திலே 600 பேர்கள் கூடி இருந்து அவர்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்ல வந்திருக்கிறோமே, அவர்கள் இந்த உலகத்திற்கு என்ன செய்தியை சொல்லுகிறார்கள்? அந்த ஆலிமாக்கள் தங்களுடைய உஸ்தாத்மார்களிடத்திலே கற்றுத் தேர்ந்த இந்த கல்வி இருக்கிறதே, அந்த கல்வி இந்த உலகத்திற்கு மாத்திரம் பலன் தரத்தக்கதல்ல, மாறாக இந்த உலகத்தை விட்டு பிரிந்ததற்கு பின்னால் நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் சொல்லிக் கொடுப்பார்கள். மாத்திரமல்ல, மஹ்ஷர் பெருவழியிலே நீங்கள் நிற்கும் பொழுது இந்த கல்வியால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதையும் அவர்கள் சொல்வார்கள். மாத்திரமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நட்பு கொள்வதற்கு காரணமாக இந்த கல்வியிலே நீங்கள் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லும் அளவிற்கு இந்த ஆசிரியர் பெருமக்கள் இந்த மாணவிகளுக்கு பாடம் நடத்தியிருக்கிறார்கள்.
இதை கொஞ்சம் இது பண்ண.
நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்திலே தொழுகையை பற்றி தெரிய வேண்டும் என்று சொன்னால் குறைந்தபட்சம் அவர் 6 மணி நேரத்தை ஒதுக்கி தீர வேண்டும்.
இல்லை, கொஞ்சம்
6 மணி நேரத்திலே அவர் தொழுகையினுடைய சட்டங்களை ஓரளவு தெரிந்து கொள்வார். அதே போன்றுதான் 6 வருடங்களை இந்த உலகத்திலே நாம் ஒதுக்கி காட்டினோம் என்றால்
கொஞ்சம் பின்னாக்க போமா, இதையும் பின்னாக்க போமா, இதையும் பின்ன வச்சு
மார்க்கத்திற்காக 6 வருடம் அல்லது 7 வருடங்களை நாம் ஒதுக்கினோம் என்று சொன்னால் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த பெண்ணம்பரிய கல்வி இருக்கிறதே, அது நம்மளை வாழ்வதற்கு மாத்திரமல்ல, மறுமை நாளையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய
இல்லை, இன்னும் கொஞ்சம் பின்ன வைப்போமா? ஜூம் ஆகிற மாதிரி இருக்குமான்னு பார்த்தேன்.
தெளிவா இருக்கு.
துஆ பரக்கத்தால் ஒரு 40 நபர்களை கேள்வி
இதுக்கு மேல என்ன
லைவ்
கணக்கில்லாமல் இவருடைய சிபாரிசிலே சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை பெறுவார்கள்.
ஒன்று பண்ணுங்க.
அந்த அமல் இவர்களிடத்திலே இருக்கிறது, அந்த சாத்தியக்கூறு இவர்களிடத்திலே இருக்கிறது.
சாம்பார் ஒரு நிமிஷம்.
அப்படிப்பட்ட உலமாக்களை, ஆலிமாக்களை உருவாக்குவதுதான் இந்த சலாஹியா போன்ற மதரசாக்களுடைய நோக்கமாக இருக்கிறது.
அவங்களுக்கு வைட் ஆங்கிள் ஜூம் ஆனாப்புல தான் இருக்கு.
எத்தனை ஆயிரம் மதரசாக்கள் இந்த உலகத்திலே தோற்றுவிக்கப்பட்டாலும் சரி, அத்தனை ஆயிரம் மதரசாக்களிலும் போதிக்கப்படக்கூடிய ஒரே கல்வி என்னவென்றால் இந்த உலகத்தை நீ எப்படி அடைய வேண்டும் என்பது அல்ல.
ஸ்டாண்ட் தெரியுதா? கேமரா டேமேஜ், டிஸ்பிளே டேமேஜ்
மாறாக இந்த உலகத்தை விட்டு பிரிந்ததற்கு பின்னால் நீ எப்படி வாழ்வாய், எப்படி மகிழ்வோடு இருப்பாய், எப்படி மகிழ்விப்பாய் பிறர்களையும் என்று அவர்கள் ஆனந்தப்படக்கூடிய அந்த செய்தி சூரா யாசினிலே அல்லாஹு தாலா மிக தெளிவாக சொல்லி காட்டுவான். அல்லாஹு தாலா இது போன்ற ஆலிம்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த இல்மு இருக்கிறது. கால யா லைத்தை என, கால யா லைத்தனி என அவர்கள் சொல்வார்கள், இந்த உலகத்திலே ரப்பே எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஆற்றல், எனக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு இப்படி சுகமாக இந்த சொர்க்கத்துடைய வாழ்வை எனக்கு தந்திருக்கிறாய் அல்லவா, இதை என்னை சார்ந்திருக்கக்கூடிய மக்களிடத்திலே நான் சொல்லி சென்று விட்டு வந்து விடுகிறேன், எனக்கு கொஞ்சம் அனுமதிதான் என்று உயிரை விட்டு பின்னால் அவர்கள் கேட்பார்களாம் அல்லாஹ்விடத்திலே.
வைட் ஆங்கிள் போட்டு வைட் ஆங்கிள் போட்டிருக்க மாதிரி தெரியுது. கொண்டாங்க.
அப்படிப்பட்ட பாக்கியமான கல்வி சகோதர சகோதரிகளே, இந்த கல்வி நாம் இந்த கல்விக்காக வேண்டி ஒதுக்கக்கூடிய இந்த நிலை இருக்கிறது, நிச்சயமாக உயர்வையும் உயர்விலும் உயர்வையும் நம்மளுக்கு தரும் மாத்திரம் அல்ல, நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடங்களும் இந்த கல்விக்காக வேண்டி ஒதுக்கக்கூடிய ஒவ்வொரு நேரங்களும் நம்மளுக்கு மிகப்பெரிய பலனை தரும்.
இது நார்மலா இருக்கும். நார்மலா இருந்து அப்படியே ஃபுல்லா கவர் அப்படியே கொடுக்கும்போது இறக்கமா இருக்கும், நீட்டமா இருக்கும்.
இந்த சமூகத்திலே யாருமே, இந்த சமுதாயத்திலே இன்னும் மிகப்பெரிய தெளிவு வர வேண்டும். ஆரம்ப காலங்களில் உள்ள கல்வி ஞானவான்கள், கல்வி கற்றவர்கள், கல்வி கற்காதவர்களிடத்திலிருந்து பாடம் பெற்றார்கள் என்று நம்மளுக்கு ஹதீஸ்களிலே வருகிறது. சஹாபியிலே மிகப்பெரிய சஹாபி காட்டு வழியாக பயணம் போய்க் கொண்டிருக்கிறார்கள். ஆடை மேய்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மேய்ப்பாளர், அவரிடத்திலே அல்லாஹ்வினுடைய தக்வா, இறை பக்தி இவரிடத்துல எவ்வளவு இருக்கிறது என்று சோதிப்பதற்காக அவரிடத்தில் சென்று கேட்கிறார்கள், ஒரு ஆட்டை தாயப்பா, எனக்கு பசியா இருக்குது, நான் அறுத்து சாப்பிடுறேன், அதனுடைய உரிய கூலியை தந்து விடுகிறேன் என்று சொன்னபோது அந்த ஆடை மேய்ப்பாளர் சொன்னார், எஜமானர் அவர்களே, உங்களை பார்த்தால் நன்றானவராக தெரிகிறது, ஆனால் நானோ ஆடை என்னுடைய எஜமானனிடத்திலே கொடுத்திருக்கிறார், சுமார் 50 ஆடுகளோ அல்லது 100 ஆடுகளோ வைத்துக் கொள்ளுங்கள், இந்த 100 ஆட்டை நான் மேய்ப்பதற்காக வேண்டி இங்கு வந்திருக்கிறேன், மாலை பொழுதை அடைந்தால் நான் என்னுடைய எஜமானனிடத்திலே இந்த 100 ஆடையும் ஒப்படைக்க வேண்டும், இது என்னுடைய கடமை அல்லவா என்று அந்த சஹாபியிடம் கேட்கிறார். சஹாபி சொல்லுகிறார்கள், ஒரு தந்திரம் செய், ஒரு தந்திரம் செய்யப்பா நீ. என்ன தந்திரம்?
ஓநாய் அடித்து ஒரு ஆட்டை சாப்பிட்டு விட்டது என்று உன்னுடைய எஜமானிடத்திலே சொன்னால் என்ன குறைந்தா போய்விட போகிறது? உனக்கு பணமும் வந்த மாதிரி இருக்கும், நீ சொல்லக்கூடிய இந்த பொய் அங்கீகரிக்கப்பட்டதாகவும் ஆகும் என்று சொல்கிறார்கள் சஹாபி. அந்த மேய்ப்பாளர் சொல்லுகிறார், என்னுடைய எஜமானனை நான் ஏமாற்றி விடலாம், ஆனால் என்னுடைய ரப்பு பார்த்து கொண்டிருக்கிறானே, அவனிடத்தில் என்ன காரணம் சொல்வது, அவனிடத்தில் என்ன காரணம் சொல்லுகிறார் என்று கேட்கக்கூடிய இந்த வார்த்தை இருக்கிறதே, இதுதான் ஆலிம்கள் நிறைந்த காலத்திலே வாழக்கூடிய மக்கள் இப்படி இருப்பார்கள். புரிகிறதா? உலமாக்கள் நிறைந்த காலத்திலே வாழக்கூடிய மக்கள் இப்படித்தான் இருப்பார்கள். நாம் பார்க்கிறோம், இப்படிப்பட்ட அந்தஸ்தை இந்த உலகத்திலே தற்காலத்திலே கொண்டு வருவது ஒவ்வொரு ஆலிமினுடைய கடமை என்பதற்காக வேண்டித்தான் இந்த ஏர்வாடி நகரம், களக்காட்டு நகர பகுதியிலே இருக்கக்கூடிய இந்த நாங்குநேரி வட்டார ஜமாத்துல் உலமா சபை சார்பாக இந்த சலாஹியா என்ற மதரசாவை ஏற்பாடு செய்து, எனக்கு பார்த்தோம் எங்க ஹாஜாசத்து இந்த நாங்குநேரி வட்டாரத்தினுடைய செயலாளர் அவங்க அழகா சொல்லுவாங்க, மாவட்டத்துல கூட்டம் போடும் போதெல்லாம் அடிக்கடி சொல்லுவாங்க, நாங்க சிறுபான்மை வட்டாரம், ரொம்ப கம்மியா இருக்கிறோம், ரொம்ப கம்மியா இருக்கோம். ஆனா மேற்கொண்டு பார்க்கிறோம், கிட்டத்தட்ட 600 நபர்கள் இந்த கூட்டத்துல கூடியிருக்கீங்க. கிட்டத்தட்ட 8 மகல்லத்தையும் 7 மகல்லாவை கொண்ட 6 மகல்லாவை கொண்ட மிகப்பெரிய ஒரு ஜமாத்தினுடைய கட்டமைப்பு இங்கே இருக்கிறது. இவ்வளவு பெரிய பாக்கியவான்களாகிய நீங்கள் ஒரு காலத்திலும் சிறுபான்மை அல்ல. இனிமேல் மாவட்ட ஜமாத்துல் உலமா உங்களை பெரும்பான்மையாக ஆக்கக்கூடிய காலம் இன்ஷா அல்லாஹ் சீக்கிரமாக வரும். அந்த காலங்களிலே இன்னும் வீறு கொண்டு எழுந்து நீங்கள் இந்த மதரசாவை செவ்வரே செயல்படுத்த வேண்டும். இந்த சமூகத்திற்கு தேவையான கல்வியையும் சமூகத்திற்கு தேவையான ஒழுக்க நிலையையும் மார்க்கத்திற்கு எது அவசியமோ, எதை கொண்டு அல்லாஹ்வை அடைய முடியுமோ அப்படிப்பட்ட கல்வியை தொடர்ந்து பெறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த சலாஹியா அரபிக் கல்லூரிக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை வழங்கி அருள் புரிவானாக. இதற்கு துணை நிற்கக்கூடிய அத்தனை ஜமாத் பெருமக்களுக்கும் அல்லாஹ் என்றென்றும் வாழ்க்கையிலே கஷ்டங்களை நீக்கி பரக்கத்தையும் செழிசெழிப்பையும் அவர்களுடைய வாழ்க்கையிலே உருவாக்கி கொடுப்பானாக. என்னுடைய அருமை சகோதரர் ரிஸ்வான் அவர்கள் உட்பட வட்டாரத்தினுடைய மஹல்லாவினுடைய அத்தனை நிர்வாகிகளையும் நான் உங்களை பாராட்டுகிறேன். இந்த நிகழ்வுக்காக வேண்டி யாரெல்லாம் எந்தெந்த வகையிலெல்லாம் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தீர்களோ அத்தனை மக்களுக்கும் அல்லாஹ் சிறந்த பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக என்று என்னுடைய துவக்க உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.